ஜாதகம் பார்க்கும்போது தசவித பொருத்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து 10 பொருத்தம் பார்க்கணும், நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும்.
தசவீதம் 10 பார்க்கணும்.
அதில் வந்து அதுலேயும் இவங்க வந்து ஒரு ரெக்டிவேஷன் என்ன சொல்கிறாங்க, பெரியவங்க நம்ம மூத்தவங்க சொல்லியிருக்காங்க, டே தினம் கணம் மகேந்திரம் ரச்சு வேதை இந்த 5 இருந்தால் போதும்டா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம். ஆமாங்க. ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து வசியமோ இதோ தேவையில்லடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது முக்கியம். அதில் ரொம்ப முக்கியம் வந்து தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு வேதை, இந்த இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோ, அதுக்கடுத்து கிரக பொருத்தத்தை பாரு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த தசவித பொருத்தத்தை வச்சே பலருடைய வாழ்க்கையை வந்து பாழாக்குனதும் உண்டு.
ஆமாம்,
இறைவன் அருளால் சில பேர் வாழ்க்கை நல்லா இருந்ததும் உண்டு.
நல்லா இருக்கிறது உண்டு. ம்.
ஆனால் என்ன பொறுத்த மட்டும் பாருங்கள், மனப்பொருத்தத்தில் கல்யாணம் பண்ணவன் பூரா நல்லா இருப்பான். பொருத்தமாக கல்யாணம் பண்ணவனுடைய 70% வந்து கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்குது.
ஆமாம்.